ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் நாளைக்கு ஃப்ரைடே எபிசோட் சம்மந்தமாக சூப்பரான ஒரு ப்ரொமோ இன்றைக்கி வரும்னு ரொம்பவுமே எதிர்பார்த்தேன். ஏன்னா இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் சூப்பரான ஒரு ப்ரொமோ காட்டினாங்க. நாளைக்கான எபிசோடில் நம்ம ராகவ் வந்து அபிக்கிட்ட அவரோட ஃபுல் எமோஷனலோட வந்து பேசும்போது பார்க்க கண் கலங்க வச்சுட்டாரு. அபியும் பார்த்தோம் அப்படின்னா கண் கலங்கி போயிட்டாங்க. எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டு நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ராகவ் பேசினார். இதுக்கு அபி வந்து என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்க, என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது ஒன்றுமே புரியல. ஏன்னா ராகவ் வந்து அபியை ராகவோட அப்பா அம்மாவோட அந்த சமாதிக்கு அந்த இடத்துக்கிட்ட கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு. என்னோட கஷ்டத்தெல்லாம் நான் இங்கே தான் வந்து ஷேர் பண்ணுவேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டாரு. நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்கிறதுனால அபி கண்டிப்பாக மன்னிச்சிருவாங்க, ராகவோட லவ்வையும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஆனால் இதுக்கப்புறம் நடக்க போகிற எமோஷனல் ஸ்டோரி என்னவா இருக்க போகுதுன்னு நினைக்கும் போதே ரொம்ப பயமாக தாங்க இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தெலுங்கு வெர்ஷனோட தமிழ் ஸ்டோரியை கம்பேர் பண்ணும்போது இப்போ வரைக்கும் அந்த எமோஷனல் மூமெண்ட்டை கொண்டு வரல. அப்படிங்கும்போது முரளி வந்து யாரை டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதே நம்மளால் யோசிக்க முடியல. இடையில பார்த்தா ஆகாஷா, ராகவா, அபியா அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி தான் ஸ்டோரியை கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் எது எப்படின்னாலும் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அடுத்து ராகவுக்கு தான் பெருசாக ஏதோ நடக்க போகுது. அதுக்கப்புறம் ராகவால் நடக்க முடியாமல் வீல் சேரில் இருப்பார், அதை தான் அபி பார்த்துக்குவாங்க. அந்த நேரத்தில் ரொம்பவுமே எமோஷனல் ட்ராக் நடக்க போகுது. இருந்தாலும் இப்போ முரளியை பற்றி எல்லா உண்மையும் தெரிஞ்சிருந்தோம். அஞ்சலிக்காக யாராலையும் எதுவும் பேச முடியல. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா அஞ்சலி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்களுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் யாரும் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவுமே யோசித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கரெக்டான ஆதாரம் கிடைக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த கல்யாண டைமில் முரளி கூட்டிகிட்டு வந்த அந்த அம்மாவை பார்க்கலாம், அம்மா கேரக்டர் ஒருத்தவங்க கூப்பிட்டு வந்தாங்கல்ல, அவங்கள போய் பார்க்கலான்னு இன்றைக்கான எபிசோடில் பேசினாங்க. அவங்க அப்பயே ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க, அதனால் அவங்க வேணாம். ஆனால் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ இவங்க அதாவது முரளியோட ஃப்ரெண்டு வக்கீல் இருக்காங்கல்ல, அவங்க வந்து வாய் திறந்து பேசினாதான் எல்லா உண்மை, சங்கர் பேசினாதான் எல்லா உண்மையும் வெளியில் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறதுனால அடுத்து சங்கரோட கேரக்டருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. சங்கர் வந்து எல்லா உண்மையும் சொல்லணும் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பாங்க. அதுக்குண்டான விஷயத்தை இடையில இடையில கொஞ்சம் ஸ்டோரியை கொண்டு வந்தாலும் இடையில கண்டிப்பாக இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு ஹெவி ட்ராக் ஒன்று வேணும் அப்படின்னு பார்த்தா இது ஏதோ ஒரு எமோஷனல் ட்ராக் அப்படிங்கிறதா இந்த சந்தோஷமான ஒரு மூமெண்ட்டாக பார்க்க முடியுது. எப்படி பார்த்தாலும் ராகவோட லவ்வை வந்து அபி அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. நாளைக்கான எபிசோட் செம்ம சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்க போகுது. இப்போ இதில் இன்னொரு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா, நேற்றே நம்ம பேசின மாதிரி இந்த ஸ்டோரியெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாளைக்கான எபிசோட் ஸ்டார்டிங்லேயே இது நடந்துருச்சுன்னா நாளைக்கான எபிசோட் லாஸ்ட்லேயே செம பெரிய ஒரு ட்விஸ்ட்டோட தான். அது ஏன்னா ஃப்ரைடே எபிசோடில் அதனால் பெரிய ஒரு ட்விஸ்ட்டோட தான் முடிப்பாங்க. ஒன்று ராகவ் இந்த மாதிரி யாருக்கா ஒரு ஆளுக்கு பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்துகிற மாதிரி முரளி திட்டம் போடுற விஷயத்தோட முடிப்பாங்க. அப்படி இல்லாட்டி அந்த விஷயம் நடந்துடுற மாதிரி முடிக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.